வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, தெரிந்து தெளிதல். குறள் எண் ஐநூற்றி ஏழு. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். காதன்மை அப்படின்னா எங்க அன்புடைமை, காதல் கொள்ளுதல், ஒருவரின் மீது மிகுந்த அன்பு கொண்டு. கந்தா அப்படின்னா பற்றுக்கோடு. பற்றுக்கோடு என்னன்னா ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாகவும் துணையாகவும் இருப்பது அப்படின்னு. இன்னொன்று வந்து கந்தான்னா பற்று அப்படின்ற பொருள் வருது. இந்த இடத்துல நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, ஒருவரின் மீது காதல் பற்று கொண்டு, ஒருவரின் மீது அன்பாக இருந்து அவர் மீது பற்று கொண்டு, சரி என்ன செஞ்சால் என்ன நடக்கும் அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. அறிவறியார் தேறுதல், பற்று கொள்வதன் மூலமாக அறிய வேண்டியவற்றை அறியாது இருப்பவர்களை தேறுதல்னால் தெரிவு செய்தல், ஒரு வேலைக்கு அமர்த்துவது என்பது பேதைமையெல்லாம் தரும், அறியாமை பலவற்றையும் வந்து சேர்க்கும் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து கிறிஸ்பா, அதாவது ஒருவர் மீது அன்பு கொண்டு அதன் மூலமாக அறிய வேண்டியவற்றை அறியாத இருக்கும் அவர்களை நாம் ஒரு வேலைக்கு அமர்த்துவோமேயானால் அது அறியாமை பலவற்றையும் வந்து சேர்க்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அறிய வேண்டியதை அறியாதவர்களை அவர்கள் மீது கொண்ட அன்புடைமை காரணமாக பதவியில் அமர்த்துவது அறியாமை பலவற்றையும் கொடுக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.